ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாளய பட்சம் 2025 என்னைக்கு வருதுன்றதை பார்க்கலாம். ஆவணி மாத பௌர்ணமிக்கு பிறகு வரும் பிரதமை திதி துவங்கி அமாவாசை வரையிலான 15 நாட்கள் மகாளய பட்சம். முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசிகளை பெறுவதற்குரிய மிக முக்கியமான நாள். மகாளய பட்சம் என்பது கூட்டமாக வருதல் அல்லது ஒன்று சேர்ந்து வருதல் என்று பொருளும் உண்டு. பட்சம் என்றால் 15 நாட்கள். இந்த காலகட்டத்தில்தான் பித்ருலோகத்தில் இருக்கும் நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வருவதாக ஐதீகம். மகாலய பட்சத்தின் 15 நாட்களும் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் சிராத்தம் செய்து வழிபடுவது, அவர்களின் பெயர்களை சொல்லி தானம் பண்ணுவது மிகவும் சிறப்பு. மகாலய பட்சம் 15 நாட்களும் ஒவ்வொரு திதியில் தர்ப்பணம் கொடுத்தால் ஒவ்வொரு சிறப்புகள் உண்டு. அதை வந்து நான் முழுசாக வந்து உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுத்துருக்குறேன். ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மகாலய பட்சம் என்னைக்கு வருதுன்றது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 8ஆம் தேதி திங்கட்கிழமை தொடங்கி முடியும் நாள் செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மகாலய அமாவாசையுடன் முடிகின்றது. தர்ப்பணம் கொடுக்க சிறந்த நேரம் காலை 6:30 மணிக்கு மேல் 12:30 மணிக்குள்ளார நீங்கள் டெய்லியுமே வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். மேலும் விவரங்களுக்கு சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.